ஓகே. இப்போ நீங்கள் நிறைய கேட்டகரிஸில் இருக்கவங்களுக்கு வந்து மேக்கப் சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க, அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி அந்த மேக்கப் கிட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த விஷயங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னோடது என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, இப்போ ஒரு பாஸ்ட் எயிட் இயர்ஸாக தான் இதை ஆரம்பித்தேன். நடுவில் வந்து நம்ம இவங்க இருக்காங்களே அப்சரா மேமோட கவர்மெண்ட் இதில் வந்து நான் ஒரு கோர்ஸ் ஒன்று பண்ணி கொடுத்தேன். That is free education for transgender, அப்புறம் வந்து அண்டர் ப்ரிவிலேஜ் சில்ட்ரனுக்காக ஒரு கோர்ஸ் இருந்துச்சு. அதுக்கு போய் நான் வந்து சொல்லிக் கொடுத்தப்ப தான் எனக்கு அந்த ஐடியா வந்துச்சு, ஏன் நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றப்ப. எவ்ரி இயர் வந்து நம்ம இவங்க இருக்காங்களே டிவோர்ஸ்டு மதரு, அப்புறம் விடோ இவங்க, அப்புறம் ரூரல்லேருந்து வந்து ஹெல்ப் பண்ணுறது, அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், இவங்களுக்குலாம் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் வந்து மேக்கப் மட்டும் நான் சொல்லி கொடுத்துட்டு கிட்டுக்கு மட்டும் நான் வந்து வாலண்டியர்ஸ் மாதிரி டொனேஷன் மாதிரி கலெக்ட் பண்ணி அதில் தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ அவங்களும் ஹாப்பியாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஷோன்னா நான் கூப்பிட்டேன்னா அக்கா நான் வரேன் அப்படின்னு சொல்லி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஓகே,
ஸோ அது மாதிரி நம்மளுக்கு நாலேஜ் கொடுத்தோன்னா அவங்களாம் வந்து அவங்க ஃபேமிலியே நல்லா இருக்க போகுது, நம்ம மட்டும் இல்லை அவங்க ஃபேமிலியே நல்லா இருக்க போகுதுன்னு ஆரம்பிச்சிருக்கேன்.
ரன் பண்ணிக்குவாங்க.
இன்னும் அடுத்த லெவலுக்கு பண்ணணும்னு சப்போர்ட் எதிர்பார்க்குறேன். நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் நிறையா பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு அஞ்சஞ்சு பேருக்கு தான் வருஷத்துக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ இப்போ இந்த வருஷத்தில் நான் அதை ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
ஓகே
அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா நம்ம இப்போ கூட இருந்து சொல்லி கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ என்னை பற்றி எனக்கு தெரியும், அவங்களுக்கு அவங்களோட திறமையை வந்து கொண்டாந்தாதான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறப்ப.
ஓகே.
அண்ட் அந்த சின்ன விஷயம். அதே மாதிரி நான் சொன்னேன்ல, எதுக்கு வந்து நீங்கள் கவர்மெண்ட் சர்டிஃபிகேஷன் அப்படின்றப்ப எல்லாமே நம்ம காசை போட முடியாது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐடி கேர்ள்ஸ்லாம் வந்து ஃபுல் டே ஒர்க் பண்ணதை பார்த்துட்டு இப்போ வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் வரப்போ ஃபேமிலி டைமும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு வந்து இன்கம் வரப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது ரொம்ப நல்லது. அண்ட் மென்னும் இப்போ வந்து ஐடிலேருந்து இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதுவும் நான் தப்பு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு திறமை இருக்கப்ப பண்ணுங்க.
வந்துருக்காங்க.
அது சில பேர் கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கே நிறைய ரெண்டு மூணு பசங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தப்ப எல்லாரும் எனக்கு கேலி பண்ணுறாங்க, அக்கா இது மாதிரி.
ம்
நான் சொன்னேன், உனக்கு பிடிச்சிருக்கா நீ பண்ணு, சரிங்களா?
ம். இது
You're an entrepreneur now. ஒருத்தங்க கீழே போய் நீங்கள் வேலை செய்யாமல் நீங்களே பண்ணுறீங்க அப்படின்றப்ப அதை பண்ணுங்க.
ஓகே.
அது ஃபஸ்ட்டு அப்படி தான் வரும். எங்களுக்கெல்லாம் கூட கேலி இதெல்லாம் வரலையா, எல்லா ஃபீல்டும் அப்படி தான். ஸோ நம்ம அதை வந்து கரெக்டாக கொண்டு போகணும்.
ம்.
எதுக்கு சர்டிஃபிகேஷனுன்றப்ப நான் ஐடியில் என்ன சொன்னேன்னா, அவங்க வந்து என்னோடய மேக்கப் பார்த்துட்டு நியர்லி ரெண்டரை வருஷமாக வந்து என்கிட்ட வந்து படிக்கணும் படிக்கணும்னாங்க.
ஓகே.
நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு சேஃப்கார்டாக ஒரு இன்கம்மை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண.
ம்
ஏன்னா பொருள்லாம் ஈஸி கிடையாது. ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட் வாங்கினா you have to invest on you know காஸ்மெட்டிக்ஸ்ன்றப்ப costly தான். ஒரு நல்ல ப்ரஷ் வாங்கினாலும் சரி இது, ஏன்னா அந்த நல்ல குவாலிட்டி கொடுத்தா தான் உங்கள் கிளைண்ட் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க, சரிங்களா?
ம் ம் ம். ஓகே.
அதனால அது சொன்னேன். அதுக்கப்புறம் நீ பெரிய லெவலாக பண்ணுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணு. உடனே Famous ஆகணும், உடனே இன்னைக்கு சம்பாதிக்கணும்னு அதை எதிர்பார்க்க முடியாது.
ம்.
நீ எப்படி வந்து ஒரு ஐடியில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஜூனியராக இருந்து தான் அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெவலுக்கு ஆகுறீங்க, அது மாதிரி நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படின்னு தான் என்னோடது.
பாருங்க.
அதுக்கு தான் அந்த கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இருந்தால் லோன் கவர்மெண்ட் நிறையா கொடுக்குறாங்க எல்லாருக்குமே.
ஓகே.
ஆண்டர்ப்ரனர்ஸ்க்கு உங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்கீம்ஸ் இருக்குது. அது யூஸ் பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.